வணக்கம். முக்கிய செய்திகள்.
NCC கேடட்களின் கடல் படகோட்டம் பயணம் 2025க்கான சாகர் சங்கரம் என்ற குறியீட்டுடன் பெயரிடப்பட்டுள்ளது. 35 ஆண்கள் மற்றும் 25 பெண்கள் கேடட்டுகள் பங்கேற்ற இந்த அசாதாரண நிகழ்வை Puducherry முதலமைச்சர் Rangaswamy தேங்காய்த்திட்டு துறைமுகத்திலிருந்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வு இளம் கேடட்களின் சாகச மனப்பான்மை மற்றும் மீள்தன்மையை எடுத்துக்காட்டுவது மட்டுமல்லாமல், தலைமைத்துவம், குழுப்பணி மற்றும் சகிப்புத்தன்மையை வளர்ப்பதில் கடல்சார் நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தையும் அடிக்கோடிட்டு காட்டியது. 10 நாட்களில் கேடட்கள் Puducherry யிலிருந்து காரைக்கால் வரை ஒரு சவாலான பயணத்தை மேற்கொண்டு திரும்பி வர சுமார் 302 கிலோமீட்டர் தூரம் பயணிப்பார்கள். கடல்சார் சூழலில் வழி செலுத்துதல், கடல்சார் திறன் மற்றும் உயிர் வாழும் திறன்களில் கேடட்டுகளுக்கு நேரடி அனுபவத்தை வழங்குவதே இந்த பயணத்தின் நோக்கமாகும். இது ஒற்றுமை மற்றும் ஒழுக்கம் என்ற NCC குறிக்கோளுக்கு ஒரு சான்றாகும். கடல் படகோட்டம் பயணம் என்பது தனித்துவமான மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அனுபவங்கள் மூலம் இளைஞர்களை மேம்படுத்துவதில் நாட்டின் அர்ப்பணிப்பின் பிரதிபலிப்பாகும். இந்த இளம் கேடட்கள் தங்கள் திறன்களை வெளிப்படுத்துவது மட்டுமல்லாமல், அவர்களின் எதிர்கால முயற்சிகளில் அவர்களுக்கு சிறப்பான சேவை செய்யும் மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ளவும் இது ஒரு வாய்ப்பாகும்.
மாநில தகுதி வேண்டி கையெழுத்து இயக்கம் கடற்கரை சாலையில் இந்திய தேசிய இளைஞர் முன்னணி சார்பில் நடைபெற்றது. கையெழுத்து இயக்கத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ராமதாஸ், தமிழர் களம் அழகர், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் ராஜா, பிபோல்ட் பஷீர் அகமது ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு இந்திய தேசிய இளைஞர் முன்னணி பொதுச் செயலாளர் தாமரை கண்ணன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ஐசக், மாநில செயலாளர் சரவணன், பிரேம்குமார், மணிபால், பாகூர் தொகுதி தலைவர் இருசப்பன், இணை பொருளாளர் மகேந்திரன், வெற்றி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கடற்கரைக்கு வரக்கூடிய Puducherry வாழ் குடிமக்களிடமும் சுற்றுலா பயணிகளிடமும் தனி மாநில தகுதி ஏன் தேவை என்பதை விளக்கி அனைவரிடமும் கையெழுத்து பெற்றனர்.
Puducherry ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் ஒத்துழைப்புடன் வில்லியனூர் தனியார் திருமண மண்டபத்தில் கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் டிராக்டர் மற்றும் நிதி உதவிக்கான காசோலை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அரசு திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட டிராக்டர் மற்றும் நிதி உதவிக்கான காசோலை பஞ்சாயத்து தலைவி ராஜகுமாரி தலைமையில் பெறப்பட்டது. இவ்விழாவில் முதல்வர் Rangaswamy, அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கலைமதி பழனிசாமி மற்றும் கன்னியம்மாள், தமிழ்செல்வி, பஞ்சாயத்து தலைவி ராஜகுமாரி, செயலர் பாரதி, பொருளாளர் நித்யா மற்றும் பஞ்சாயத்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஓகே. ரெண்டு கையும் பிடிக்கிறேன்.
நமது Puducherry க்கு மாநில தகுதி வேண்டி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையிலும் பொதுநல அமைப்புகளின் தலைவர்கள் தலைமையிலும் பல கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து ECR சாலை பாக்கமுடையான்பட்டு கொக்கு பார்க் அருகில் துவங்கிய கையெழுத்து இயக்க பிரச்சாரம் தாகூர் நகர் பகுதியில் மாநில அந்தஸ்திற்காக பொதுமக்களிடம் விழிப்புணர்வு பரப்புரை மேற்கொண்டனர்.
இதை தடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இந்த பரப்புரை பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். Puducherry நாம் இப்பதான் படிக்க தொடங்குகிறோம். Puducherry மக்கள் எனக்கு தெரிஞ்சு முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை எல்லாம் படிக்கிறோம்.
மயூரி சித்ரா நாட்டியாலயா பெருமையுடன் வழங்கும் மதிவதனி பக்ரிசாமியின் பரதநாட்டிய அரங்கேற்ற விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் Rangaswamy கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடிய மாணவிகளை வாழ்த்தினார். விழாவில் அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், கலைமாமணி வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பக்ரிசாமி, மணிமேகலை, மணிகண்டன், சாகித்ய சாரா விருதிற்காக கிருத்திகா, சச்சின் தாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மதிவதனி பக்ரிசாமி தனது 9 வயதிலேயே கலைமாமணி முருகனின் வழிகாட்டுதல் படி தனது பரதநாட்டியத்தை தொடங்கி பாரம்பரிய கலைகள் மீதான அசைக்க முடியாத ஆர்வத்துடன் 20 ஆண்டுகளாக தனது திறனை மெருகேற்றியுள்ளார். தனது வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டதற்காக இந்த பரதநாட்டிய அரங்கேற்றம் நடைபெற்றது.
போல பாஸ்கர் ஐயா அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்படும். சு வேல்முருகன் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.
இவ்விழாவினை தொகுத்து வழங்கிய.
காரைக்கால் மாவட்டத்தில் இருந்து அரசு பள்ளி மாணவர்கள் Puducherry க்கு கல்வி சுற்றுலா வந்து அனைவரும் Puducherry சட்டப்பேரவை அரங்கை பார்வையிட அமைச்சர் திருமுருகனிடம் விருப்பம் தெரிவித்ததன் அடிப்படையில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் மாணவர்களை சட்டப்பேரவை பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்து பேரவை அரங்கை பார்வையிட அனுமதி அளித்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சட்டப்பேரவை செயலர் தயாளன் ஆகியோர் உடனிருந்தனர்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு Puducherry மாநிலம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் லாஸ்பேட்டை கோலக்கார அரங்கசாமி நாயக்கர் நடுநிலைப் பள்ளியில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்வியாளர் பிரவீன், மாநில தலைவர் நாகேஸ்வரன் தலைமை வகிக்க, உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதியின் துணைத் தலைவர் மேகநாதன் முன்னிலை வகிக்க, பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி மற்றும் Puducherry மாநில விவசாய அணி தலைவர் ராமு, மாநில செயலாளர் சரவணன், தேசிய விவசாய அணியின் செயற்குழு உறுப்பினர் பாரதி மோகன், சமூக வலைதள பிரிவின் மாநில தலைவர் மகேஷ் ரெட்டி, தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலைவர் பிரவீன்குமார் மற்றும் லாஸ்பேட்டை தொகுதி தலைவர் பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றினை நட்டனர். மேலும் அப்பள்ளியில் பயிலும் மாணவிகள் சஞ்சீவி, ஸ்ரீதேவி, தேஜஸ்ரீ 3 பேரின் பிறந்த நாளை அறிந்த மாநில தலைவர் உடனடியாக 3 உயர் ரக மரக்கன்றினை வரவழைத்து மாணவிகளின் கையால் நட வைத்து அம்மரக்கன்றுகளுக்கு அம்மாணவிகளின் பெயரினை சூட்டினார். மேலும் அப்பள்ளியில் தான் பயின்ற காலத்தில் நடந்த சுவையான நிகழ்வுகளை மாணவ மாணவிகளிடம் சுவாரஸ்யமாக குழந்தைகளோடு குழந்தையாக மாறி பகிர்ந்து கொண்டார்.
குருமாம்பாக்கத்திற்கும் தமிழக பகுதியான ரெட்டிச்சாவடிக்கும் இடையே ஓடை ஒன்று செல்கிறது. இது மழைக்காலங்களில் பாகூர் வட்டார பகுதிகளில் பெய்யும் அதிகப்படியான மழைநீர் மற்றும் பாகூர் ஏரியின் கலிங்கன் நீரும் இந்த ஓடை வழியாக வெளியேறி கடலில் கலக்குகின்றது. இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு மழையின் காரணமாக ஓடையில் நீர்வரத்து அதிகமாக சென்று கடலில் கலந்தன. அப்பொழுது அடித்து வரப்பட்ட மணல் மேடுகளாக குவிந்திருந்த நிலையில் கடலூர் Puducherry சாலை தனியார் மருத்துவமனை அருகே செல்லும் அந்த ஓடையில் இருந்து மணலை மர்ம நபர்கள் சிலர் இரவு நேரங்களில் அள்ளி சென்றுள்ளனர். குவிந்திருந்த மணலை அள்ளியதால் ஓடையிலிருந்து தண்ணீர் கசிந்து வெளியேறி வருகிறது. ரெட்டிச்சாவடி காவல் நிலையம் அருகில் உள்ள இந்த ஓடையிலிருந்து இரவு நேரத்தில் மர்ம நபர்கள் மணலை திருடி சென்றுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். அந்த பகுதி விவசாயத்திற்கு இந்த ஓடை நீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. எனவே இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மணல் திருட்டை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர்.
காரைக்கால் ஸ்ரீ சுந்தராம்பிகை ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முதலமைச்சருக்கு ஆலயத்தின் சார்பில் தீர்த்த கலசத்தை சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சில் தலைமையில் திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள் வழங்கினர்.
செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், நாட்டில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளும் ஏழை எளிய மாணவர்களின் பிள்ளைகள் தரமான கல்வி பயில 25% மாணவர்களுக்கு கட்டணமில்லா இலவச கல்வியை வழங்க வேண்டும். இதற்காக கட்டணத்தை மத்திய மாநில அரசுகள் ஒதுக்கும். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆட்சியிலும் அதனைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆட்சியிலும் கல்வி உரிமை சட்டம் அமல்படுத்தப்பட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து தரமான தனியார் பள்ளிகளிலும் 25% ஏழை மாணவர்கள் இலவச கல்வி பெறுகின்றனர். மத்தியில் ஆட்சி நடத்தும் பாஜகவின் கூட்டணி ஆட்சி Puducherry யில் நடைபெற்று வரும் நிலையில் மத்திய அரசின் கல்வி உரிமை சட்டத்தை இங்கு அமல்படுத்தாதது வியப்பாக உள்ளது. தற்போது தனியார் பள்ளிகளில் அட்டவணை இன பிள்ளைகளுக்கு இலவச கல்வி வழங்கப்படுவதை தவிர்த்து மேலும் 25% பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்கப்படும். இதில் ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய பிரிவின் மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கி எதிர்காலத்தில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார்.
வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் ஏழை எளிய சமுதாயத்தில் கீழ்நிலைகள் உள்ளவர்களின் பிள்ளைகள் தரமான கல்வி பயில வேண்டும் என மத்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வந்தது.
Puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணன்குமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள், ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தலித் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கான ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி திட்டத்தில் பயன்பெறும் மாணவர்களிடம் கூடுதல் கட்டணத்தை வசூலிக்கும் கல்வி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சட்டமன்றம் எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் தலைமை வகித்தார். முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், மாநில துணை செயலாளர் சேது செல்வம், தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், மாநில பொருளாளர் சுப்பையா, நிர்வாக குழு உறுப்பினர்கள் அந்தோணி, ரவி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர்கள் ராமமூர்த்தி, கீதநாதன், தலித் கூட்டமைப்பின் தலைவர் ஜெயபாலன், பழங்குடி கூட்டமைப்பின் தலைவர் ஏகாம்பரம், அனைத்திந்திய தலித் உரிமை இயக்கத்தின் Puducherry மாநில பொதுச் செயலாளர் நலவேந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆரம்ப கல்வி விட்டது. ஆனால் நடைமுறையிலே நூற்றுக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள்.
Puducherry தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டையில் உள்ள சைக்கிள் பார்ட்ஸ் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் அஜந்தா சைக்கிள் பார்ட் நிர்வாகத்தை கண்டித்து தொழிலாளர்களின் ஊதிய பாக்கியை கொடுக்காமல் தாமதமாக்கும் அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் முதலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தொழிலாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய ஓய்வூதியத்தை ஆண்டு கணக்கில் ஏமாற்றி வழிவகை செய்யும் அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் முதலாளிகளுக்கு துணை போகும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் அஜந்தா சைக்கிள் பார்ட்ஸ் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சைக்கிள் பார்ட்ஸ் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் செயலாளர் ஜனார்த்தனன், சேகர், தேவராஜ், மூர்த்தி, ரவீந்திரன், ஜெயலட்சுமி, ருக்மணி மற்றும் சைக்கிள் பார்ட் ஜனநாயக தொழிலாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தென்மேற்கு பருவமழை காரணமாக Puducherry மற்றும் தமிழகத்தில் அடுத்த 6 தினங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் Puducherry யில் காலை முதல் 100 டிகிரி அளவில் வெப்பம் வாட்டி வந்த நிலையில் இரவு திடீரென கனமழை பெய்யத் தொடங்கியது. Puducherry முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு, லாஸ்பேட்டை, புதிய பேருந்து நிலையம், விமான நிலையம், கடற்கரை சாலை உள்ளிட்ட நகர பகுதிகளிலும் வில்லியனூர், திருக்கனூர், பாகூர், மதகடிப்பட்டு உள்ளிட்ட கிராம பகுதிகள் என Puducherry மாநிலம் முழுவதும் தொடர் கனமழை பெய்தது. இதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.